வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் கொஞ்சம் விரிவாக ஒவ்வொரு அளவுருவையும் படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Biogen Inc, ticker B I I B. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Biogen Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நியூரோ அறுபத்தேழு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Biogen Inc. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Biogen Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Biogen Inc minus முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீதம் இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Biogen Inc இருபது புள்ளி இரண்டு ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் எழுபத்தேழு பில்லியன் டாலர் ஆகும். Biogen Inc இருபத்தாறு புள்ளி மூன்று ஒன்று ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் பதினாறு புள்ளி ஏழு ஒன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Biogen Inc ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு மூன்று ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Biogen Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் இருபத்தாறு புள்ளி மூன்று ஒன்று ஏழு சதவீதம். புத்தக மதிப்பு ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு மூன்று ஒன்று சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட நூற்று ஏழு சதவீதம் அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஆறு புள்ளி ஆறு எட்டு ஆறு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் பங்குகளில் நாற்பது சதவிகிதம். நிறுவனத்தின் நிதி கடமைகளுக்கான மதிப்பெண் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை லாபம் பன்னிரண்டு புள்ளி நான்கு ஆகும். துணைப்பிரிவு சராசரியை விட பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவு சராசரியானது குறிப்பிடத்தக்க வகையில் சிறப்பாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் இரண்டாயிரத்து நூற்று ஏழு டாலர் மில்லியனாக இருக்கும். தற்போதைய தருணத்தை விட இருபத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். வருவாய்க்கு நிறுவனத்தின் மதிப்பின் இருப்பு பிப்ரவரி இரண்டு. துணைப்பிரிவின் சராசரி நான்கு புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட இருபத்தொன்பது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பதினேழு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து புள்ளி மூன்று சதவீதம் கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஒன்று இரண்டு சதவீதமாகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட அறுபத்தொன்பது சதவீதம் அதிகம்.
மேலும் இது நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Biogen Inc பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து ஐநூற்று ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பது புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு இருநூற்று பதினான்கு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக மைனஸ் நூற்று நாற்பத்தைந்து புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் டாலர் முன்னூற்று அறுபது ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளரின் வருமானம் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான ஐந்து புள்ளி ஏழு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது ஷார்ட் செய்யப்பட்ட பங்குகள் இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Biogen Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தொன்று சதவீதம். சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Biogen Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நூற்று முப்பத்தெட்டு டாலர். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நூற்று தொன்னூற்று நான்கு டாலர் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக நாற்பது சதவீதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு.
பகுப்பாய்வின் விளைவாக Biogen Inc. பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.